அத்தியாயம் 41. மாவீரர்களின் புனித மலை 3. இவ்வளவு எச்சரிக்கையாக இருக்கிறாரா? ஏ ஹுவா லாங் ஹாவோ சென்னை குழப்பமாக பார்த்தார். அப்போது லாங் ஹாவோ சென் பேச ஆரம்பித்தான். ஆசிரியரே, என்னுள் ஆன்மீக ஆற்றல் நிலை 97. ஓம். லாங் ஹாவ் சென்னின் வார்த்தைகளைப் பற்றி ஏ ஹுவா இன்னும் யோசித்துக் கொண்டிருந்தார். அவனை ஒரு ஆசிரியர், ஒரு மகன் என்று வர்ணித்தது அவரது மனதை நெகிழ வைத்தது. வாழ்நாள் முழுவதும் தனியாகவே இருந்த அவருக்கு இவ்வளவு புத்திசாலித்தனமான சீடன் கிடைத்தது, அவனை தன் மகனாகவே நினைத்து கொண்டது இயல்புதான். 97. என்ன சொன்னாய்? ஏ ஹுவாவின் பார்வை திடீரென கூர்மையாக மாறியது. கண்களில் வழிந்த கண்ணீர் மறைந்தது. குரல் முற்றிலும் மாறிவிட்டது. அவரால் கத்த மட்டுமே முடிந்தது. லாங் ஹாவோ சென்னின் முகத்தில் ஒரு மெல்லிய புன்னகை. அதனால்தான் உங்களிடம் சொல்லத் தயங்கினேன். நீங்கள் இப்படித்தான் எதிர்வினையாற்றுவீர்கள் என்று எனக்கு தெரியும். ஏ ஹுவாவின் உடல் அதிர்ந்தது. அவர் திடீரென கைகளை அசைத்து உமிழ்நீரை விழுங்கினார். உடலிலிருந்து பரவிய கம்பீரமான திவ்ய ஒளி அங்கி தெய்வீக ஒளி மேன்டில் குருவையும் சீடனையும் சூழ்ந்தது. உன்னுள் ஆன்மீக சக்தி 97 என்று சொன்னாயா? ஏ ஹுவாவின் கண்கள் அகல திறந்திருந்தன. லாங் ஹாஃப் சென் தலையசைத்தான். இல்லை, அது சாத்தியமில்லை. ஏ ஹுவா உறுதியாக கூறினார். நீங்கள் எங்கள் கிளை மண்டபத்திற்கு வந்தபோது அந்த கொழுத்த நலன் ஷு உன்னுள் ஆன்மீக ஆற்றல் 268 மட்டுமே என்று என்னிடம் சொன்னார். நீ புனித விழிப்புணர்வு அடைந்தபோது 200 வெளிப்புற ஆன்மீக ஆற்றல் இருந்திருக்க வேண்டும். உன் உள்ளார்ந்த திறமை மிகவும் வலிமையாக இருந்தாலும் உன்னுள் ஆன்மீக ஆற்றல் 68 ஐ விட அதிகமாக இருக்க வாய்ப்பில்லை. அந்த நேரத்தில் என்னுள் ஆன்மீக சக்தி 100 ஐ விட அதிகமாக இருந்தது. ஆனால் நான் ஒரு ஆன்மீக அடுப்புடன் ஸ்பிரிச்சுவல் ஃபர்னஸ் இணைந்திருந்ததால் என்னுள் ஆன்மீக சக்தி தற்காலிகமாக குறைந்துவிட்டது. நாங்கள் ஒன்றாக பயிற்சி செய்த முதல் மாதத்தில் என் ஆன்மீக சக்தி வேகமாக வளர்ந்ததை நீங்கள் கவனிக்கவில்லையா? அது ஆன்மீக அடுப்புடன் இணைந்ததால் குறைந்த சக்தியை மீட்டெடுத்ததுதான். ஆன்மீக அடுப்பு? நீயா? உன்னிடம் ஒரு ஆன்மீக அடுப்பு கூட இருக்கிறதா? ஏ ஹுவா லாங் ஹாஃப் சென்னை வெறித்தனமாக பார்த்து தனது உயிர்ப்புள்ள மலை பறவையின் இறகுகளை பறிக்க கிட்டத்தட்ட முயன்றார். துர்நாற்றம் பிடித்த சின்ன பையா, நான் இப்போது என்ன செய்ய விரும்புகிறேன் தெரியுமா? ஏ ஹுவாவின் கண்களில் கோபமான மின்னல். லாங் ஹாஃப் சென் ஆச்சரியத்துடன், ஆசிரியரே, நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்றான். ஏ ஹுவாவின் கன்னங்களில் கண்ணீர் வழிந்தது. நான் உன்னை உதைக்க விரும்புகிறேன். அசிங்கம், நீ ஏன் என்னிடம் சொல்ல வேண்டும்? நீ என் மனதை காயப்படுத்திவிட்டாய், நான் ஏன் கேட்க வேண்டும்? இது அவமானம், வெறும் அவமானம். ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஏ ஹுவாவின் உணர்ச்சிகள் இறுதியாக சீரடைந்தன. ஆனால் லாங் ஹாஃப் சென்னின் மென்மையான பச்சை முகத்தை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் அவன் இடது கன்னத்தில் 9 எழுத்துக்களும் வலது கன்னத்தில் 7 எழுத்துக்களும் அவன் மூக்கில் ஒரு ஆன்மீக அடுப்பும் வரையப்பட்டிருப்பதை கிட்டத்தட்ட காண முடிந்தது.
இன்னொரு ஒரு மணி நேரத்திற்கு பிறகு ஏ ஹுவாவின் மனம் இறுதியாக நிலைத்ததாக கருதப்பட்டதால் லாங் ஹாஃப் சென் கேட்டான், ஆசிரியரே, எனக்கு துணையாக ஒரு மந்திர மிருகத்தை கண்டுபிடிக்க உங்கள் உதவியை எதிர்பார்க்கிறேன். ஏ ஹுவா அவனை பார்த்து, இயற்கையாகவே சாகுபடி நிலை உயர்ந்தால் சிறந்ததுதான். ஆனால் உன்னுடைய திறமையுடன் 7ஆம் அல்லது 8ஆம் நிலை மாயாஜால மிருகங்கள் கூட உன்னை பார்த்து வெட்கப்படும். அவர்கள் உன் துணையாக மாறும் அளவுக்கு அவர்களுக்கு தன்னம்பிக்கை இருக்காது. முடிந்தால் 9ஆம் நிலை இளம் மாயாஜால மிருகத்தை கண்டுபிடிக்கலாம். சரி, உனக்கு என்ன வகையான ஆன்மீக அடுப்பு கிடைத்தது என்று கேட்டு குடிக்க பூசணிக்காய் ஒன்றை எடுத்தார். புனித ஆன்மீக அடுப்பு. பஃப். ஏ ஹுவா குடித்த தண்ணீர் தெறித்து ஓடியது. நீ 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 ஒரு மனிதனா? தயவு செய்து என்னிடம் இவ்வளவு கொடூரமாக நடந்து கொள்ளாதே. ஏ ஹுவாவின் முகம் துக்கத்தாலும் கோபத்தாலும் நிறைந்திருந்தது. லாங் ஹாஃப் சென் கவனத்தை சிதறடித்து கேட்டான், ஆசிரியரே, நீங்கள் நன்றாக இருக்கிறீர்களா? புனித ஆன்மீக அடுப்பு தரவரிசையில் கடைசி இடத்தில் உள்ளது. மாவீரர்களாகிய எங்களுக்கு மிகவும் பொருத்தமான ஆன்மீக அடுப்பாக இருக்க வேண்டும், இல்லையா? ஏ ஹுவா ஆழ்ந்த மூச்சை இழுத்து, இந்த மாமாவின் இதயம் இப்போதுதான் மீறப்பட்டுள்ளது என்பதை நான் மீண்டும் ஒருமுறை உனக்குச் சொல்லப் போகிறேன். உனக்கு புரியவே இல்லை, அடடா. அது சரி, புனித ஆன்மீக அடுப்புகள் தரவரிசையில் கடைசியில் உள்ளன. ஆனால் மூன்று பெரும் தெய்வ மாவீரர்களில் கிராண்ட் டிவைன் நைட்ஸ் இருவர் பழைய காவலர் மாவீரர்கள், கார்டியன் நைட்ஸ் என்பது உனக்கு தெரியுமா? அவர்கள் இருவரும் ஒரு புனித ஆன்மீக அடுப்பை கொண்டுள்ளனர். எனக்கு தெரியாது. லாங் ஹாஃப் சென் உண்மையாக பதிலளித்தான். கூட்டுப் போர்களில் புனித ஆன்மீக அடுப்பை மிகவும் உகந்த ஆன்மீக அடுப்பு என்று விவரிக்கலாம். புனித ஆன்மீக அடுப்புடன் இணைந்த ஒரு மாவீரர் தனது அனைத்து அணி வீரர்களையும் ஒரே நேரத்தில் கவனித்துக் கொள்ள முடியும். மேலும் அவர்களின் பாதுகாப்பை குறைந்தது 30 விழுக்காடு அதிகரிக்க முடியும். அதிர்ஷ்டவசமாக நீ இதையெல்லாம் என்னிடம் சொன்னாய். நாங்கள் மாவீரர்களின் புனித மலையிலிருந்து திரும்பி வந்த பிறகு இந்த புனித ஆன்மீக அடுப்பை எவ்வாறு பயன்படுத்துவது என்பதை நான் உனக்கு முறையாக கற்பிப்பேன் என்று ஏ ஹுவா கோபமாக கூறினார். உயிர்ப்புள்ள மலை பறவை தெற்கு நோக்கி பறந்து கொண்டே இருந்தது. ஆறாம் நிலை மாயாஜால மிருகங்களுடன் ஒப்பிடும்போது அதன் பறக்கும் வேகம் மெதுவாக இருந்தாலும் தரையில் பயணிப்பதை விட மிக வேகமாக இருந்தது. மாவீரர்களின் புனித மலை நைட் செயின்ட் மவுண்டன் கோவில் கூட்டணியின் வடகிழக்கில் அமைந்திருந்தது. அது நைட் கோவிலின் எல்லை பகுதி. ஹாவோயூ நகரத்திலிருந்து அது மிகவும் தொலைவில் இருந்தது. இன்னும் துல்லியமாகச் சொன்னால் ஹாவோயூ நகரம் கோவில் கூட்டணியின் தெற்கு பகுதியில் இருந்தது. எனவே அதை அடைவதற்கு முன்பு கோவில் கூட்டணியின் கிட்டத்தட்ட முழு பகுதியையும் கடந்து செல்ல வேண்டியிருந்தது.
ஆறு பெரிய கோவில்களின் அனைத்து தளங்களும் கோவில் கூட்டணியின் எல்லைகளில் இருந்தன. அதை முழுமையாகச் சுற்றி அதன் பிரதேசத்தை பாதுகாத்தன. நைட் கோவிலின் தலைமையகம் உண்மையில் அதன் மையத்தில் இருந்தது. ஆறு கோவில்களும் பிரதேசத்தின் மையத்திலிருந்து தோராயமாக சமமான தூரத்தில் இருந்தன. இந்த ஆறு பெரிய கோவில்களால் ஏற்பட்ட அச்சம் மற்றும் பாதுகாப்பு காரணமாக பல ஆண்டுகளாக பேய் இனம் மனித நிலங்கள் மீது படையெடுக்க முடியவில்லை. ஆறு பெரிய கோவில்களில் நைட் கோவில் மிகவும் வலிமையானது, வாரியர் கோவில் அதிக உறுப்பினர்களை கொண்டிருந்தது மற்றும் மேஜ் கோவில் மிகவும் பணக்காரமானது. நைட் கோவில் மற்றும் வாரியர் கோவிலின் வலிமை கிட்டத்தட்ட ஒவ்வொரு கிராமத்திலும் அறியப்பட்டது. மந்திரவாதி கோவிலின் செல்வாக்கு சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பெரும்பாலான நகரங்களுக்கும் பரவியது. அசாசின் கோவில், பூசாரி கோவில் மற்றும் ஆன்மீக கோவில் குறைந்த எண்ணிக்கையிலான உறுப்பினர்களை கொண்டிருந்ததால் பெரிய நகரங்களில் மட்டுமே கிளை அரங்குகளை கொண்டிருந்தன. ஹாவோயு நகரம் போன்ற நடுத்தர அளவிலான நகரத்தில் கூட ஒரு பூசாரி கோவில் மட்டுமே இருந்தது. மேலும் மிகவும் மர்மமான அசாசின் கோவில் மற்றும் ஆன்மீக கோவில் அங்கு கிளை மண்டபத்தை அமைக்கவில்லை. இருப்பினும் குறைவான மக்களை கொண்ட இந்த மூன்று பெரிய கோவில்களும் சக்தி இல்லாதவை என்று அர்த்தமில்லை. அவற்றின் திறன் கோவில் கூட்டணியால் தவிர்க்க முடியாத ஒன்றாக இருந்தது. உயிர்ப்புள்ள மலை பறவை அசையாமல் பறந்து கொண்டே இருந்தது. அது ஒரு முறை மட்டுமே தரையில் இறங்கி ஓய்வெடுக்க வேண்டியிருந்தது. லாங் ஹாஃப் சென் ஏற்கனவே தனது மிகப்பெரிய ரகசியத்தை தனது ஆசிரியரிடம் கூறியிருந்தான். ஒவ்வொரு நாளும் உயிர்ப்புள்ள மலை பறவையின் முதுகில் பறக்கும்போது அவன் தனது உள் ஆன்மீக ஆற்றலை வளர்த்து கொண்டான். லாங் ஹாஃப் சென்னின் ஆன்மீக ஆற்றல் உயர்ந்து வருவதை ஏ ஹுவா தெளிவாக உணர முடிந்தது. 15 நாட்களுக்கு பிறகு நாங்கள் இறுதியாக வந்துவிட்டோம், பழைய நண்பா, கீழே போகலாம். ஏ ஹுவா மகிழ்ச்சியான குரலில் கூறினார். தூரத்தில் பார்த்து கொண்டிருந்த லாங் ஹாஃப் சென் வெகு தொலைவில் தங்க நிறத்தில் ஒரு பளபளப்பு மின்னுவதைக் கண்டு திடுக்கிட்டான். ஆனால் அவர்களுக்கு முன்னால் இருந்த மங்கலான மூடுபனி காரணமாக அந்த பளபளப்பை தெளிவாக காண முடியவில்லை. இந்த மங்கலான தங்க உறை மிகவும் பரந்த அளவை கொண்டிருந்தது. உள்ளே ஒரு மலை உச்சியை லேசாக காண முடிந்தது போல் தோன்றியது. உயிர்ப்புள்ள மலை பறவை தரையில் இறங்கியது. அதன் இறக்கைகள் தீவிரமாக படபடத்தன. பின்னர் கீழே உள்ள களைகளில் அமர்ந்தன. லாங் ஹாஃப் சென் தனது ஆசிரியருடன் தரையில் குதித்தான். இந்த 15 நாள் பயணம் அவனுக்கு சோர்வாக இல்லை. அவன் தினமும் பயிற்சி செய்து கொண்டிருந்தான். இந்த பயணத்தின் போது அவனது ஆன்மீக ஆற்றல் சுமார் 50 நிலைகள் அதிகரித்தது. பழைய நண்பா, முதலில் திரும்பிச் செல். உயிர்ப்புள்ள மலை பறவை அதன் தலையை தாழ்த்தியது. அது ஏ ஹுவாவை பிரிய தயங்கியது போல் தோன்றியது. அது அவன் மீது உராய்ந்து கொண்டிருந்ததால் அதை திருப்பி அனுப்புவதற்கான அழைப்பை ஏ ஹுவா ரத்து செய்தார்.
ஆசிரியரே, மாவீரர்களின் புனித மலைக்கு பாதுகாப்பு தடை இருக்கிறதா? வானத்திலிருந்து நேரடியாக உள்ளே நுழைவதற்கு பதிலாக நாம் ஏன் 50 கிலோமீட்டருக்கு மேல் நடக்க வேண்டும்? என்று லாங் ஹாவ் சென் கேட்டான். ஏ ஹுவா பதிலளித்தார், பாதுகாப்பு தடை எதுவும் இல்லை. ஆனால் மாவீரர்களின் புனித மலையில் எண்ணற்ற மந்திர மிருகங்கள் உள்ளன என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த மந்திர மிருகங்கள் மக்களை தாக்க முன்முயற்சி எடுக்காது, ஆனால் அவர்களுக்கு மேலே பறக்கும் ஒரு அந்நிய மந்திர மிருகத்தை ஒரு சவாலாக கருதும். இங்குள்ள அனைத்து மந்திர மிருகங்களையும் சமாளிக்க உன் வாகனம் வலிமை பெற்றிருந்தால் மட்டுமே நீ வானத்திலிருந்து நுழைய முடியும். இல்லையெனில் முயற்சி செய்யவே வேண்டாம். போகலாம். குருவும் சீடனும் மாவீரர்களின் புனித மலையை நோக்கி முன்னேறினர். திடீரென வானத்திலிருந்து ஒரு பெரிய நிழல் உருவம் கீழே இறங்கியது போல் காற்று வீசியது.